அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி செப்டம்பர் 19, 2025. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு வித்தியாசமான நிறமான குறால் நிறத்தில் ஒரு சினைப்பருவ இரண்டு பல் தரத்தில் ஒரு அழகான அதிகபட்சமாக 3 அடி உயரம் மட்டுமே வளரக்கூடிய ஒரு சினைப்பருவ குட்டை பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய சுழி விவரங்கள் முதலில் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, அதுவும் ஒரே ஒரு சுழி, அது ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கடைசியாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. தவறான சுழிகள் ஏதும் இல்லாத இரண்டு பல் தரத்தில் அதிகபட்சமாக 3 அடி உயரம் வரை மட்டுமே வளரக்கூடிய ஒரு வித்தியாசமான நிறமான குறால் நிறத்தில் இருந்து ஒரு சினை பருவ வளர்ப்பு கிடேரி கன்று, நல்ல குணமான உடல் கூச்சம் மடி கூச்சம் எதுவுமே இல்லாத வளர்ப்புக்கு ஏற்ற வகையில் ஒரு நல்ல குணமான வளர்ப்பு கிடேரி இது. தற்போது 3 வயதாகிறது. கர்ப்பப்பை வளர்ச்சி நன்றாக உள்ளது. நல்ல நீளமான வால் அமைப்பு, துளி அளவு மடிக்கூச்சம் இல்லாத உடல் கூச்சம் இல்லாத ஒரு நல்ல குணமான வளர்ப்பு கிடேரி இது. இதனுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 20,500 சொல்கிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் வாகன வசதி ஏற்படுத்தி தருகிறோம். இது போன்ற நிறைய குட்டை பசுக்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவேற்றிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.